வருகை தந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. இந்த மேடையில் அமர்ந்திருக்கும் ஜாம்பவான்கள் தமிழ் சாரு, எல்லா கழுவேத்தி முருகன் டைரக்டர் ஸோ ஜெயலட்சுமி மேடம், நம்ம லிங்கேஷ் சார், டோட்டலாக நம்ம என்டையர் டீம் எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். சார், ப்ரெஸ் அண்ட் மீடியாஸ்லாம் வந்திருக்கீங்க, ஸோ உங்களுக்கும் நம்ம மனமார்ந்த நன்றிகள். ஸோ நல்லுள்ளங்கள்லாம் வந்திருக்கீங்க, வாழ்த்த. ஸோ இந்த படம் en kadhale, ஸோ மிக அருமையான படம் மேடம். அயன்மேன் கேள்விப்பட்டிருக்கோம், ஆனால் அயன் கேர்ள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? எங்கள் ஜெயலட்சுமி மேடம் தான் மேடம். சத்தியமாக சொல்கிறேன், அவங்க எவ்வளோ நெருக்கடியிலும் பொருளாதார பொருளாதார பிரச்சனையிலையும் இந்த படத்தை விடாமல் அந்த கதையை வந்து சூப்பராக எக்ஸிக்யூட் பண்ணி அழகாக எடுத்தாங்க. அவங்க எவ்வளோ செலவு பண்ணாங்க, எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணாங்கன்ட்டு நாங்கள் பார்த்தோம். இதுக்கு பக்கபலமாக இருந்த முத்து சாரு, நம்ம கிருஷ்ணா சார், சவுந்தர் சார், சவுந்தர் சார்லாம் ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காரு, அவங்களாம் thank பண்ணோம். ராஜன் சார் இதை வந்து அழகாக இருந்து எக்ஸிக்யூட் பண்ணி சூப்பராக ராஜன் சார் எடுத்துகிட்டு போனார். ஸோ இந்த டீம், என்டையர் டீம் வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. லிங்கேஷ் சார் வந்து ஐயோ அற்புதமாக நடிச்சிருக்காரு சார், நல்லா இருந்தது சார் பர்ஃபார்மன்ஸ், அருமை சார். மேடம் நீங்களும் நல்லா அருமையாக பண்ணியிருக்காங்க ஹீரோயினி. So music sir, excellent music sir. உண்மையிலேயே சொல்கிறேன், இந்த சாங்கு வரிகளும் இந்த மியூசிக்கும் இந்த இசையமைப்பாளர் வந்து அடுத்து வந்து நெக்ஸ்ட் லெவலில் பெரிய லெவலில் பெரிய படங்கள்லாம் பண்ணி நல்ல பெரிய லெவலில் வருவார். அவருக்கான மனமார்ந்த வாழ்த்துக்கள் சார். ஸோ மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள் சார். Thank you.
எனக்கு அவ்வளோ பேச தெரியாது. மீடியாவுக்கு அண்ணனுங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். கடல் எவ்வளோ பெருசோ ப்ரொடியூசர் மேடம் மனசு அவ்வளோ பெருசு. பணத்தை அள்ளி கொட்டியிருக்காங்க. என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். en kadhale படம் வெற்றி பெற என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். Actually, today I'm very happy to be here because it's my first audio launch function. நான் ஆக்ட் பண்ண மூவிலே என்னோட ஃபர்ஸ்ட் ஆடியோ லான்ச் இதுதான். And Jayalakshmi ma'am, thank you so much for selecting me in this movie. And Rajan sir, Soundar sir, thank you for helping me throughout the movie and everything. Thank you so much, guys. And that's it. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். முதல் முறையாக எல்லா நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு உண்மை சொல்லி ஆகணும். இந்த ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு ஆடியோ லான்ச்சில் நான் வந்து ஆர்டிஸ்ட்டாக உட்காந்துருக்கேன். ஸோ என்னோட முதல் படப்பாடலும் கூட இதை சொல்லலாம். இந்த வாய்ப்பு கொடுத்த சாண்டி அண்ணனுக்கும் ஜெயலட்சுமி மேம்க்கும் பெரிய நன்றி. சூப்பர் சிங்கர் முடிச்சு மூணு வருஷம் ஆச்சு. நான் நிறையா ஒர்க்ஸ் பண்ணியிருக்கோம், நிறையா ஆல்பம் பாடியிருக்கேன், நிறையா நிறையா நிறைய பெரிய மியூசிக் டைரக்டர் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆனால் இது வரைக்கும் படத்தில் எந்த பாட்டும் வரல. ஸோ இதுதான் முதல் படம் என்னோடது. ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் இந்த படம் நல்லபடியாக வெற்றி ஆகும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் சந்திரசேகரன் வரும்போது பயங்கரமான கைதட்டல் இருந்துச்சு. அது பதிலாக பாக்கியானனை ஏற்றிருந்தீங்கன்னா இந்த அரங்கமே அதிர்ந்திருக்கும்.
சினிமாவில் வந்து ரொம்ப முக்கியமான ஆள் பாக்யராஜ் அண்ணன். உண்மையிலேயே நிறைய அவரை பற்றி சொல்லலாம். நான் வேலையை விட்டு வந்தப்போ எனக்கு வந்து பெரிய ஒரு தூண் மாதிரி நின்று சினிமாவில் என்னெல்லாம் ட்ராவல் பண்ண வச்சார். இந்த மேடையில் நாங்கள்லாம் உட்காந்துக்கிறதுக்கு அவரும் ஒரு முக்கியமான காரணம். அதனால் அந்த பாக்யராஜனை யாரும் நீங்கள்லாம் பார்க்கணும். யாரா அந்த பாக்யராஜ்? அதுதான் எங்கள் அண்ணன்.
நன்றி. நாங்கள் எல்லாம் ரூம்மேட்டு. ஒரு படம் சக்ஸஸ்னால் பின்னாடி எவ்வளோ உழைப்பு இருக்குன்றது அது வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது நாங்களாம் பல உழைப்பு பார்த்துட்டோம். அதனால் நன்றி எல்லாருக்கும். Thank you.
நான், ராமு, கௌதம், அந்த மாதிரி நாங்கள் எல்லாரும் ரூம்மேட்டு. அப்போ யாருமே நாங்கள் டைரக்டர் கிடையாது, எல்லாருமே அசிஸ்டன்ட் டைரக்டர். இப்போ எல்லாருமே டைரக்டராக இருக்கோம். ஒரு பெரிய எனர்ஜி எங்களுக்கு பின்னால் எப்போதுமே இருப்பார். இந்த படத்துக்கு கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரணம் இருக்குது. என்னென்னா, டானாக்காரில் ஒரு பலமாக நின்றது லிங்கேஷ், ராம் சாரு, பாக்யராஜ் அண்ணன், சந்திரசேகர் அண்ணன், இவங்கெல்லாம் வந்து ரொம்ப பலமாக நின்றாங்க. எனக்கு இந்த படத்தை ரொம்ப எனக்கு நெருக்கமான படம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எனக்காக உழைத்த மனிதர்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த படத்தை வந்து ஒரு பெரிய முயற்சி எடுத்து கொண்டு வந்திருக்காங்க. தமிழ் சினிமாவில் பெண் இயக்குநர்களோட எண்ணிக்கை ரொம்ப அறுதி குறைவாக இருக்குது. அவங்களோட எண்ணிக்கை உண்மையிலேயே ஒரு ஆண்களுக்கு நிகராக ஐம்பதுக்கு ஐம்பது வரணும். இன்றைக்கி பெருசாக பயங்கரமாக அடிச்சு நொறுக்குறாங்க. இன்றைக்கி வர்ற பெண்கள் சுதா கொங்கரா படத்தை படத்தை எடுத்துகிட்டு நீங்கள் எந்த ஆண் இயக்குநர்களோட பேரை போட்டாலும் பொருந்தும். ஏன்னா அப்படி ஒரு மாஸ்டர் பீஸாக இன்றைக்கி வந்து ஒர்க் பண்ணுறாங்க. அது மேடமும் வளரணும், இந்த படம் பெரிய வெற்றி பெறணும்ன்ற. நன்றி.
எல்லோருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் நான் வந்து உங்கள் எல்லாருக்கிட்டையும் சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் நின்றுட்டு இருக்கீங்க, இடம் இல்லாத இருக்கீங்க. அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்களுக்காக டைம் ஒதுக்கி உட்காந்து பார்க்குறீங்க, அதுவும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு ரொம்ப பேச தெரியாது. ஃபிசிக்கலாக நான் ஒர்க் பண்ணுவேன். என்னென்னா எனக்கு மென்டலி அவுட்டு. ஃபிசிக்கலி நல்லா ஓடுவேன், எல்லாம் பண்ணுவேன். மென்டலி எனக்கு எதுவும் பேச தெரியாது. இந்த படம் வந்து நம்ம என்ன சொல்கிறதுனா, ஜெயலட்சுமி மேடம் அவங்க இந்த படத்தில் பல வழிகளை சந்திச்சிருக்காங்க. பல வழி அது எனக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா நான் வந்து அஞ்சு வருஷம் நான் அவங்க கூட இருந்திருக்கேன். மாதா பிதா குரு தெய்வம் எல்லாம் சொல்லுவாங்க. எனக்கு மாதா பிதா குரு தெய்வம் எல்லாமே எங்கள் மேடம் தான். ஏன்னா என்ன அவ்வளோ பார்த்துட்ருக்காங்க. நான் நிறைய தவறு பண்ணியிருக்கேன், நிறைய டைம் தவறு பண்ணியிருக்கேன், நிறைய பிரச்சனை பண்ணியிருக்கேன். ஒரு முறை கூட என்னை வந்து அவங்க திட்டுனதே இல்லை. என்ன தெரியுமா சொல்லுவாங்க, தட்டி கொடுப்பாங்க, ஏ பார்த்துக்கலாம் விட்றா, பண்ணிக்கலாம் விட்றா அப்படின்னு. ஆனால் அவங்களுக்குள்ள நிறைய வழிகள் இருக்கும். இந்த படம் பண்ணது என் கூட எல்லாம் பயணப்பட்டிருப்பாங்க. டெக்னீஷியனாக இருக்கட்டும், மற்ற ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், அவங்களுக்கு தெரியும் எவ்வளோ வழிகளோட மேடம் வந்து பயணித்தாங்க அப்படின்னு. இதில் மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, இதில் வந்து என் கூட நாலு வந்து மேடம் வந்து ஒரு ஆலமரம்னா நாலு நாலு அதாவது அதை சுற்றி வந்து விழுதுகள் போல் வந்து டைரக்டர் இருந்தாங்க. இது வந்து ஏன்னா ஒரு டைரக்டருக்கு வந்து அசிஸ்டண்ட்டாக இருப்பாங்க. இதில் வந்து ஒரு படம் பண்ண டைரக்டர் அவங்க வந்து அவங்கள வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக நினைக்காத நினைக்காத மேடம் கூட கூட இருந்து என்னுடைய சித்திரவதையை சகிச்சுட்டு அவங்கள அதை நான் நிறைய சித்திரவதை பண்ணியிருக்கேன் அவங்கள நான். அதுக்கு நான் ரொம்ப சாரி கேட்டுக்கிறேன். அந்த மாபெரும் ஜம்பவான் யாரான்னு கேட்டால் நம்ம Bakkiya sir, director Bakkiya sir, அதுக்கப்புறம் டைரக்டர் முத்து சார். இதுக்கப்புறம் நான் ரெண்டு மூணு பேரை நான் கூப்பிடல, சாரி மன்னிச்சுக்கணும். என்னுடைய அண்ணன் டைரக்டர் சவுந்தர், அவர் வந்து என் கூட அப்பத்துலேருந்தே நான் துவண்டு போக சொல்லுவோம், நான் உழு சொல்லுவோம், நான் இது பண்ண சொல்லுவோம், என் கூடவே இருந்திருக்காரு. என்ன தான் கருத்து வேறுபாடு இருந்தாலும் எங்களுக்குள்ள அவர் என்னை தட்டி கொடுத்து இல்லை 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 ராஜன் இப்படி இல்லை அப்படி இல்லை எனக்கு நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்துருக்காரு. அவருக்கு வந்து ரொம்ப thanks சொல்ல நான் விரும்புகிறேன். இந்த படத்தில் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு, யாருக்கும் தெரியாது. இந்த படத்தால் குறைஞ்சபட்சம் மேடம் வந்து பிபி இதுவாகிட்டு அஞ்சு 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 ஆறு டைம் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிருக்காங்க. இந்த படத்துக்காக சவுந்தர் சார் யாருக்கும் தெரியாது, ஸ்ட்ரோக் வந்துடுச்சு அவருக்கு. இந்த படத்தை எண்ணி எண்ணி இது பண்ணி அந்த மாதிரி ஒரு மாபெரும் டைரக்டர் அவர். இன்னொரு ஒரு டைரக்டர் வந்து கிருஷ்ணன், அவரும் என் கூட இருந்து சிறப்பாக செயல்பட்டார். அதாவது இந்த நாலு பேர் வந்து என் கூட இருந்து முத்தண்ணன் இப்போ வரைக்கும் கூட நிற்கிறாரு, சவுந்தர் சாரும் அவரும் கூட நிற்கிறாரு. நான் என்ன பேசணும்னு தெரியல. இன்னொன்று வந்து நான் இந்த மேடையில் நிற்கிறேன்னா அதுக்கு முதல் காரணம் ஜெயலட்சுமி மேடம் மட்டும்தான். அந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துறது வந்து நம்ம பாக்யராஜ் சார். என்னென்னா நம்ம தானாக்காரன் அப்படின்றதுல நம்ம தமிழ் சார் எனக்கு ஒரு ரோல் கொடுத்துருந்தாரு. அது சின்ன ரோல் தான். அந்த ரோல் நான் நடிக்க சொல்ல லிங்கேஷ் சார் அதில் ஆக்ட் பண்ணியிருந்தார். அவருக்கும் தெரியாது. அவர்கிட்ட நான் செல்ஃபி எடுத்திருக்கேன். நான் செல்ஃபி எடுத்திருக்கேன், சார் ஒரு செல்ஃபி எடுக்கட்டுமா அப்படின்னு. இப்போ என்னன்னா அந்த உயரத்துக்கு என்னை தூக்கி வச்சு இவ்வளோ பெரிய ஒரு பொறுப்பை கொடுத்து இங்கே நிற்க வச்சதுக்கு நெக்ஸ்ட் யாருன்னு கேட்டால் ஜெயலட்சுமி மேடம் தான். ஏன்னா அவ்வளோ பெரிய பொறுப்பு கொடுத்துருக்காங்க, இப்போ கொடுத்து கொடுத்து கொடுத்தாங்க. அதுக்காக நம்ம thanks சொல்லிக்கிறேன். இன்னொன்று என்னுடைய அதான் இவ்வளோ நேரம் பேசினேன், அதுக்காக உட்கார்ந்த சீஃப் கெஸ்ட் சாரி, எனக்கு பேச தெரியல, எல்லாருக்கும் சாரி கேட்டுக்கிறேன். நீங்கள் எனக்காக பொறுமையாக அந்த இவ்வளோ நேரம் கேட்டதுக்கு. மற்றபடி வந்து நான் ஒரு நாலு பேருக்கு சால்வை போடலன்னு நினைக்கிறேன். சவுந்தர் சார் கொஞ்சம் மேலே வரீங்களா ப்ளீஸ்? இன்னொன்று கிருஷ்ணன் சார் கொஞ்சம் மேலே வரீங்களா? கிருஷ்ணன், டைரக்டர் கிருஷ்ணன். சரிங்களா? இன்னொன்று பாக்கியம் மேலே வாங்க. பாக்கியா சார், இந்த ப்ராஜெக்ட் வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் ஆ ஆ.
ஆம், எல்லாருமே எப்போ வீட்டுக்கு போகலான்ற அந்த டென்ஷனில் தான் இருப்போம். நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்மணியாக இருந்து அஹ், எல்லாத்தையும் சொல்லிட்டார் அவர். ராஜன் சார் வந்து ஓப்பனாக எல்லாத்தையுமே பேசிட்டார். ஒரே ஒரு விஷயம் எல்லாருக்குள்ளேயும் வந்து இவங்களை எப்படியாவது ஜெயிக்க வைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம். எல்லாரையும் பற்றியும் சொல்லலாம். எனக்கு லிங்கேஷ் சாருடைய ஆக்டிங் வந்து ரொம்ப புல்லரிக்கும். அந்த மாதிரி பண்ணுவார். ஒரு விஷயத்த சொன்னால் அதை அவர் உள்ளுக்குள்ளே எடுத்துகிட்டு பண்ணுவார்.
அப்படி பண்ணும்போது கூட மறுபடியும் மேடம் போய் கரெக்ஷன் சொல்லுவாங்க, இல்லை இது இன்னும் கொஞ்சம் இப்படி பண்ணணும். அதையும் உள்வாங்கிட்டு ரொம்ப அழகாக பண்ணுவாங்க. இவங்க ஹீரோயினையும் ரொம்ப நல்லா பண்ணாங்க. இன்றைக்கி விழா மேடை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மியூசிக் டைரக்டரு சாண்டிஜி எல்லாருமே பார்த்துருப்பீங்க, ரொம்ப அழகாக பண்ணார், பண்ணியிருக்காரு. ஒவ்வொன்றும் கண்டிப்பாக ஹிட் ஆகும். சந்துரு சார் வந்து கண்டிப்பாக சொல்லி ஆகணும், குழந்தைய வச்சுக்கிட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பாட்டை எழுதினார். ஒவ்வொரு சுச்சுவேஷனுக்கும் அந்த வரிகள் அவ்வளோ அழகாக இருக்கும். இது நிறைய வழிகள், நிறைய போராட்டங்கள், எல்லாரை பற்றியும் சொல்கிறதுக்கு இந்த நேரத்தில் வந்து டைம் போதாது. எல்லோரும் வேறு ஒரு டென்ஷன் எப்போ முடியும்னு தான் உட்காந்துருக்கோம். அதனால் எனக்கு வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்கும், குறிப்பாக மேடத்துக்கும் சரி, இங்கே என்னை கூப்பிட்டு அறிமுகப்படுத்துனது வந்து ராஜன் சார் தான், அவருக்கும் சரி, இந்த இடத்துல எல்லாருக்கும் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கு முடிச்சுக்கிறேன். நன்றி.